குரூப்புக்கு பேர் வச்சிருக்கீங்களா?
ஒரு பேர் வைங்களேன்.
இன்று என்ன நண்பர்கள்?
பயமறியா நண்பர்கள்.
சரி. இந்த தம்பி, அதாவது இன்று காலையிலே முகநூலில் ஒரு பதிவை பார்த்து விட்டு, இந்த படத்தை பார்த்து விட்டு உடனே இந்த குளத்திற்கு குளிப்பதற்காக கிளம்பி வந்து விட்டேன் என்று சொன்னேன். அது தனியாக ஒரு காணொளி பதிவு செய்திருக்கின்றேன். இங்கே இந்த தம்பிகள் வந்து இது குத்துக்கல் வலசையிலிருந்து உள்ளே வந்தால் அம்மையப்பர் ஊற்று என்று பெயர் இதற்கு. சீவநல்லூர் என்ற இடத்திலே இருக்கிறது. நல்ல தண்ணீர் ஊற்று. இதற்கு வேறு வெளியிலிருந்து தண்ணீர் வரவில்லை. இந்த தம்பிகள் எல்லாம் கடையநல்லூர்காரர்கள். இவர்களுடைய குழுவிற்கு பெயர் பயம் அறியா நண்பர்கள். அன்பர்களா? பயம் அறியா நண்பர்கள். இந்த நண்பர்கள் இவர்களுக்கென்று இப்படி கை காட்டுவது ஒரு வழக்கம், இப்படி விஏ காட்டுவார்கள். ஆனால் இவர்களுடைய குழுவுக்கு 4, எல்லாம் 4 காட்டுங்க. 4 என்பது இவர்களுடைய குழுவுக்கு அடையாளம். இதுல ஒரு வேடிக்கை என்ன என்றால், இங்கே வருந்த தம்பி ராஜு வந்து துபாயில் இருக்கின்றார். பல ஆண்டுகளாக, 5-6 ஆண்டுகளாக என் பதிவுகளை பார்க்கின்றார். தம்பி ஜெகதீஷும் 5-6 ஆண்டுகளாக இவர்கள் எல்லாரும் டிப்ளமோ தான் படித்திருக்கின்றார்கள். 25 வயது குழுவினர். இவர்கள் கேரளா, கோவா, பல இடங்களுக்கு குழுவாக சென்று வந்திருக்கின்றார்கள். அடுத்த தம்பிகளை நீங்கள் எல்லாம் உலகத்தை சுற்றி வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை பதிவு செய்யுங்கள். இன்னொன்று, சாதி மதம் அதை பார்க்காம எல்லாரும் வேற சாதியில கல்யாணம் பண்ணணும்
கண்டிப்பா
செய்வோம்னு சொல்லிட்டாங்க.
ஒற்றுமை ஒற்றுமை.
Thumbs up. Okay.